வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. அசலான கலைஞர்கள் தேசத்தின் கண்ணாடிகள். அவர்கள் ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் பங்கு பெறும் படைப்புகள் வரலாற்றை மட்டுமல்ல, வாழும் காலத்தின் சமூகத்தை பிரதிபலிப்பவை. காரணம், தேசப்பற்று அவர்களின் சுவாசம். அப்படிப்பட்ட அரிய தேசிய கலைஞர்களில் முதன்மையான ஒருவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிகர் திலகமும் ரஷ்யாவும். அப்படிப்பட்ட சிவாஜி சொந்த தேசத்தை மட்டுமல்ல, நட்பு தேசங்களையும் அதன் கலைஞர்களையும் உச்சி முகர்ந்து கொண்டாடியவர். ரஷ்யாவை ஒருபடி அதிகமாகவே அவர் காதலித்தார். சென்னையில் உள்ள ரஷ்ய கலாச்சார மையத்துக்கும் அவருக்குமான தொடர்பு அலாதியானது. அங்கே நூலகராக பணிபுரிந்து வந்த தங்கப்பன் மீது நட்பு என்பதை தாண்டி அவரது குடும்ப உறுப்பினர் போல் அன்பு பாராட்டினார். அடிக்கடி அவரை அழைத்து உரையாடுவார். ஒருமுறை வால்கா முதல் கங்கை வரை புத்தகத்தை வாசித்திருக்கிறாயா என்று அவரிடம் கேட்டுவிட்டு, இங்கே நமது கங்கை காவிரியை பார்த்தால் அவற்றில் நீராடினால் எத்தனை சிலிர்க்கின்றதோ, வால்கா நதியின் தீரத்தை அந்த புத்தகம் வழியே வாசித்த போதும் அந்த சிலிர்ப்பு எனக்கு உருவானது என்று சொன்னார். ஏனென்றால் நமது நேச நாடான சோவியத் ரஷ்யாவின் மக்களுக்கு சுவாசம் தருவது வால்கா நதியின் தீரம். அந்த தீரத்தில்தான் உலக வரலாற்றை அசைத்து போட்ட மாபெரும் புரட்சியாளர் லெனின் பிறந்தார். தாய் எனும் அற்புத போர்க்காவியத்தை எழுதிய உலக எழுத்தாளர் மாக்சிம் கார்கி பிறந்தார். இன்னும் எத்தனை எத்தனை ஆளுமைகளை பிரசவித்த அந்த நதியின் கரைகளில் நான் காலார நடந்து செல்ல விரும்புகின்றேன். விரைவில் ரஷ்யாவுக்கு செல்வோம். நான் சொல்லும் போது பயண ஏற்பாடுகளை செய். அரசின் விருந்தாளியாக சென்றால் ரஷ்யா முழுவதும் சுதந்திரமாக சுற்றி வர முடியாது. நீ, நான், அம்மா, ராம்குமார், அவனது மனைவி 5 பேர் மட்டும் சுற்றுலா பயணிகளாக சென்று வருவோம் என்றார் நடிகர் திலகம். சோவியத் ரஷ்யாவின் அழைப்பு. ஆனால் சோவியத் ரஷ்யா ஒருங்கிணைந்த ஒன்றியமாக மிகையில் கார்பச்சேவ் அதன் தலைவராக பொறுப்பு வகித்த போதே அரசு விருந்தினராக சிவாஜி கணேசன் அழைக்கப்பட்டார். ஆனால் சிவாஜி கணேசன் ஓய்வில்லாமல் படங்களில் நடித்துக் கொண்டிருந்த காலகட்டம் அது. அவரால் அப்போது ரஷ்யா செல்ல முடியவில்லை. சிவாஜியை சோவியத் அரசு விருந்தினராக அழைக்க காரணமாக அமைந்த படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். அது கெய்ரோ படவிழாவில் விருதுகளை குவித்து திரும்பிய பின் ரஷ்ய மொழி சப் டைட்டில்களோடு அங்கே வெளியாகி யார் இந்த சிவாஜி கணேசன் என்று ரஷ்ய மக்களை கேட்க வைத்தது. சோவியத் ரஷ்யாவின் மக்கள் நடிகர் ராஜ்கபூரின் படங்களுக்கு தீவிர ரசிகர்கள். அவரையும் அவரது படங்களையும் இன்றைக்கும் கொண்டாடுகிறவர்கள். அவர்கள்தான் சிவாஜியின் படங்களையும் அங்கே கொண்டாடினார்கள். அதில் ஒன்றுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த படம் வெளியான நேரத்தில் சோவியத் கம்யூனிஸ்ட் கட்சியின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான பிராவதா இதழில் சென்னை அலுவலக ஆசிரியர் மிட்ரோக்கின் சிவாஜியை பேட்டி கண்டு அதில் வெளியிட்டார். ரஷ்ய மொழியில் வெளியான பேட்டி சிவாஜி எத்தனை பெரிய கலைஞர் என்பதை சோவியத் மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தது.
அதன் பிறகு தில்லானா மோகனாம்பாள் தொடங்கி முதல் மரியாதை வரை சிவாஜியின் படங்கள் அங்கு ரஷ்ய மொழி பெயர்ப்புடன் வெளிவந்தன. சிவாஜியை பேட்டி கண்டு எழுதிய மிட்ரோகின் அந்த பேட்டி வெளியான 35 ஆண்டுகளுக்கு பின் தன் மகளுடன் சென்னை வந்தபோது சிவாஜியை சந்திக்க விரும்பினார். அப்போது அவர்கள் இருவரையும் அன்னை இல்லத்துக்கு அழைத்துச் சென்றார் தங்கப்பன். நீ காண விரும்பிய great actor mister Sivaji Ganesan இவர்தான் என்று தன் மகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இத்தனை ஆண்டுகள் கழித்து தன்னை மீண்டும் சந்தித்த பத்திரிகையாளரை கைகுலுக்கி கட்டி அணைத்துக் கொண்டார் செவாலியே சிவாஜி. அந்த சந்திப்புக்கு பின் ஒருமுறை இனியாவது ரஷ்யாவுக்கு சென்று விட வேண்டும், விசாவுக்கு ஏற்பாடு செய் என்று அவர் எனக்கு அனுமதி கொடுத்திருந்த நாட்களில்தான் அவர் தன் இறுதி மூச்சை நிறுத்திக் கொண்டார். மக்களுக்கான தலைவர்களும் படைப்புகளில் உச்சம் தொட்ட கலைஞர்களும் நிறைந்திருந்த ரஷ்ய மண்ணில் அவரது பாதம் இறுதி வரை பதியாமல் போனது. அது பேரிழப்புத்தான். ரஷ்ய மண்ணின் கலாச்சாரத்தையும் அதன் ஒப்பற்ற தலைவர்கள் கலைஞர்களை அவர் பெரிதும் மதித்தார். சிவாஜி முதன் முதலாக சென்னை ரஷ்ய கலாச்சார மையத்தில் அடியெடுத்து வைத்தது புடோங்கின் என்னும் மாபெரும் ரஷ்ய திரைப்பட கலைஞனின் பெயரால் தொடங்கப்பட்ட திரைப்படச் சங்கத்தை, அதாவது புடோங்கின் பிலிம் கிளப் தொடங்கி வைக்கத்தான். அதன் பிறகு அவர் பல விழாக்களுக்கு வந்திருக்கிறார். அவருக்கு பிரம்மாண்டமான பாராட்டு விழாவையும் சென்னையின் ரஷ்ய கலாச்சார மையம் எடுத்துள்ளது. அவர் சோவியத் திரைப்படங்கள் பற்றி ஆவலோடு தங்கப்பனிடம் கேட்டு தெரிந்து கொள்வார். இந்தியாவுக்கு யுத்த நிதி திரட்டி தருவதற்காக எடுக்கப்பட்ட தாயே உனக்காக திரைப்படத்தில் கேப்டன் சுவாமி கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். இந்த படம் பேலட் ஆஃப் சோல்ஜர் என்ற புகழ்பெற்ற சோவியத் படத்தின் பாதிப்பில் உருவாக்கப்பட்டதில் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கலை பயணமாக தமிழகம் வரும் ரஷ்ய கலைஞர்களை அன்னை இல்லத்துக்கு அழைத்து அவர்களுடன் அளவலாவி விருந்தளிப்பதை சிவாஜி பெரும்பேறாக கருதினார். கலைஞர்களுக்கு என் வீடு எப்போதும் திறந்தே இருக்கும், எனக்கு சிரமம் என்று மட்டும் நினைத்து விடாதே என்று கூறிய சிவாஜி கெய்ரோ படவிழா அனுபவங்களை தங்கப்பனுடன் மனம் விட்டு பகிர்ந்துள்ளார். எந்த காட்சியில் எல்லாம் நம் சொந்தங்கள் கைதட்டி கண்ணீர் சிந்தி வெகுண்டு எழுந்து ரசித்தார்களோ அங்கே எல்லாம் கெய்ரோவின் ரசிகர்களும் அழுதார்கள், சிரித்தார்கள். தங்கப்பா என்றவர் இன்னொன்றையும் பெருமை பொங்கச் சொன்னார். சிறந்த நடிகருக்கான விருதுக்கு நான் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அந்த அறிவிப்பை விழா ஏற்பாடுகளுக்கு நடுவில் அங்கும் இங்கும் துருதுருவென ஓடிக்கொண்டிருந்த ஒரு இளைஞன் மேடையில் கம்பீரமாக அறிவித்தான். அவன்தான், மன்னிக்க வேண்டும், அவர்தான் பின்னால் எகிப்திய ஐரோப்பிய சினிமாவில் மாபெரும் நடிகனாக புகழ்பெற்ற ஒமர் ஷெரீப் என்றார். உண்மைதான். லாரன்ஸ் ஆஃப் அரேபியா தொடங்கி ஒமர் ஷெரீப் எத்தனை சிறந்த படங்களில் உச்சம் தொட்டு நின்றார்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் பற்றி அவர் பகிர்ந்து கொண்டதில் இருந்து எழுத ஏராளம் இருக்கின்றன. இருப்பினும் முத்தாய்ப்பாக ஒன்று. வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் மாபெரும் வெற்றி பெற்றபோது சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் அந்த நாடகத்தை காண சிவாஜி அனுப்பிய காரில் வந்து முதல் வரிசையில் அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தார் மூதறிஞர் ராஜாஜி. இறுதிக் காட்சியில் கட்டபொம்மனை தூக்கிலிடும் போது தூக்கில் போடாதீர்கள், தூக்கில் போடாதீர்கள் என்று தன்னை மறந்து கத்திவிட்டாராம். ராஜாஜியின் உணர்வு நிலையை மதித்து அந்த காட்சியில் கட்டபொம்மனை நாங்கள் தூக்கில் போடவில்லை என்று தங்கப்பனிடம் சொன்னார் சிவாஜி. நாடகம் முடிந்ததும் சிவாஜியிடம் திப்பு சுல்தான் கதைக்கு உன்னால் மட்டும்தான் உயிர் கொடுக்க முடியும், முயற்சி செய் என்று வாழ்த்துவிட்டு சென்றார் ராஜாஜி. இந்திய ரஷ்ய வர்த்தக சபையின் பொதுச் செயலாளர் தங்கப்பன் அவர்களின் பதிவில் இருந்து. நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.